பார்போற்றும் பதுரு யுத்தம் நடந்த மாதம், தீய பகை வீழ்த்தி வெற்றி கனியை பெற்ற மாதம், இனிமையான இஃப்தார் இருக்கும் மாதம், கெட்ட ஷைத்தானை ஓட ஓ.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. அளவில்லா அருளும் நிகரில்லா அன்பும் விண்ணையும் மண்ணையும் உங்களையும் என்னையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தது. இன்னும் அவனின் தூதர் நமது நாயகர் காத்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னார்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றி நடந்து வரக்கூடிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள் மற்றும் உங்கள் அனைவர் மீதும் என் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி என்னும் சமாதான மழை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு கல்வி. ஏனென்றால் இந்த கல்விதான் மனிதனுக்கு ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. தமிழில் சொல்லும் பொழுது சொல்வார்கள், கற்றவருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்பதாக சொல்வார்கள். அதற்குரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் என்றும் கல்வியில் உள்ள அவர்களிடத்தில் நிதானம், தூர நோக்கு பார்வை, அறிவாற்றல் அனைத்தும் சங்கமித்திருக்கும்.
அல்லாஹ் தஆலா முன் படைக்கப்பட்ட மனிதர்களில் இரண்டு நபர்கள், மொத்தம் நான்கு நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தார். முழு உலகத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தை. அதில் இரண்டு அரசர்களுக்கு கொடுத்தான், இரண்டு நபிமார்களுக்கு கொடுத்தான். இரண்டு நபர்கள் இறை மறுப்பாளர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அதில் ஒருவன் நான் காரூன் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய அரசன். இவனுக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை அதிகமாக கொடுத்திருந்தான். அவனிடத்தில் பணம் இருந்தது, மமதை இருந்தது, ஆனால் அவனிடத்தில் சுத்தமாக கல்வி இல்லை. இன்னைக்கு உட்கார்ந்து சொல்றாங்க பாருங்க, சிலர்கள் கல்விக்கு அமைச்சராக்கூடிய பெயர்களில் சொல்லக்கூடியவர்கள் வார்த்தைகள்லாம் கவனிக்கும் பொழுது இவங்கெல்லாம் எப்படா கல்வி அமைச்சரா வந்தாங்க கூடிய நினைக்கூடிய நிலைமையில வந்துருது. அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அவர்கள் இருந்து விடுகின்றார்கள். தன்னிடத்தில் பதவி இருக்கின்றது, தன்னிடத்தில் பொருளாதாரம் இருக்கின்றது எனக்கூடிய ஒரு மமதியில் இருந்து கொண்டிருந்தவன் கால இன்னமா ஊதீதுஹு அலல் இல்ம இந்தி அவலம் யஅலம் அன்னல்லாஹ கத் அஹ்லக மின் கப்லிஹி மின் குரூனி என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய வசனங்களில் நீண்ட ஒரு வசனங்கள் சொல்லித் தருகின்றான். இந்த செல்வங்கள் அனைத்தும் என்னுடைய திறமையால் தான் கிடைத்தது என்று சொல்லிக்கொண்டு மக்கள் மத்தியில் பலம் வந்து கொண்டிருந்தான். யார் இந்த காரணத்துக்குரிய சொல்லக்கூடிய அந்த அரசன், கொடிய அரசன் மமதியில் திரிந்து கொண்டிருந்தான். அப்பொழுது உலக வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள், ஆஹா இவன் சொல்றாங்க, இவனுக்கு தரப்பட்ட செல்வங்களை போன்று எங்களுக்கும் தரப்பட்டிருக்க வேண்டுமே என்ற ஆசையும் ஆவலும் கொண்டவர்களாக பேசிக்கொண்ட பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கல்வி உள்ளவர்கள் அப்படி மட்டும் அப்படி பேச மாட்டார்கள். எப்படி பேசிக் கொண்டிருந்தார்கள்? அவர்களுக்கு கல்வி கொடுக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் சொல்கின்றார்கள், வகால அல்லதீன ஊத்துல் இல்ம வைலக்கும் ஸவாபுல்லாஹி கைரன் லிமன் ஆமன வஅமில சாலிஹன். கல்வி உள்ளவர்கள் சொல்வார்கள், அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை, நாசக்கேடு உண்டாகட்டும், உங்களுக்கு நாசக்கேடு உண்டாகட்டும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் தரக்கூடிய சன்மானம் தான் ஈமான் உள்ளவர்களுக்கு மிகச் சிறந்தது என்று அவர்கள் பேசுவார்கள். அல்லாஹ் யாருக்கு நாடி இருக்காங்க அவங்களுக்கு தான் கிடைக்கும். இது இப்படிலாம் செஞ்சுட்டோம்னா நமக்கு கிடைச்சிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எங்கள்ட்ட எல்லாம் இருக்குது, நாங்க எப்படி மாத்திடலாம் கொண்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறான். அல்லாஹ் தஆலா அதை சம்பித்து வைக்கக்கூடியதற்குரிய திறமை திராணி அனைத்தும் அல்லாஹ்விற்கு உண்டு. எனவே கல்வியுள்ளவர்கள் இந்த உலக மாயைகள் இருக்கின்றன, இதை பார்த்து இவர்கள் மயங்கி விட மாட்டார்கள். இதற்காக வேண்டி இவர்கள் அடிமைத்தனமாக போய்விட மாட்டார்கள். அல்லாஹ் தரக்கூடிய சவாபுகளைத்தான் சிறந்தது என்று நிதானமாக சிந்தித்து பேசுவார்கள் அவர்கள், கல்வியுள்ளவர்கள். அல்லாஹ் அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான். இன்னும் சொல்லும் பொழுது அடுத்தபடியாக கல்வி ஞானம் என்பது முஃமினுடைய முஃமினுக்கு காணாமல் போன ஒட்டகத்தை போன்று என்பதாக உதாரணம் சொல்லி காட்டுகின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரபியர்களுக்கு மிகவும் பிரியமான ஒன்று என்னன்னா ஒட்டகம். இவர்கள் இந்த ஒட்டகம் தான் செல்லமாக அன்பாக வளர்க்கப்பட்ட ஒரு ஒட்டகம் துளைந்து விட்டால் அது முக்கியமான வாகனமாக அவர்கள் கருதுவார்கள். அதை எப்படி இவர்கள் தேடிக் கொள்வார்களோ, தன்னுடைய ஒட்டகம் இழந்த அந்த ஒரு நிமிடத்திலிருந்து, அந்த நொடிப்பொழுதிலிருந்து இவர்கள் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள். அதை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டே இருப்பார்கள். இந்த பூமியில் எங்கெல்லாம் தெரிகிறது என்பதாக காடு மேடுகள் என்று வாராமல், பாலைவனங்கள் என்று வாராமல் எல்லாவற்றையும் இவர்களுக்கு பெரிதாக தெரியாது. ஏன்? தாங்கள் செல்லமாக வளர்த்த அந்த ஒட்டகம் இருக்கின்றதே, அது வேண்டும் என்பதாக இவர்கள் பித்து பிடித்தவர்கள் போன்று அலைந்து கொண்டே திரிவார்கள். அது கிடைத்தால்தான் அவர்கள் நிம்மதி அடைவார்கள். அது போன்றுதான் கல்வி இல்லாதவர்கள் தங்களிடம் இருக்க வேண்டிய இந்த உயர்தரமான ஒரு கல்வி துளைந்து விட்டால் ஒட்டகம் துளைந்தது போன்று எப்படி தேடுவானோ இவன் தேடிச் செல்ல வேண்டும். அதனுடைய ஆர்வத்தினால் மலை கடந்து, பாலைவனம் கடந்து, கடல் கடந்து, எங்கு கிடைத்தாலும் சரி அதற்காக வேண்டி இவர்கள் செல்ல வேண்டும். ரசூலுல்லாஹ் முன்னும் அருமையா சொன்னாங்க, ஆர்வமூட்டக்கூடிய அளவிற்கு சொன்னார்கள். நீங்கள் ஊத்தில் இல்ம பிஸ்ஸின்னி, இந்த சின் எனக்கூடிய ஒரு வார்த்தை என்ன சொன்னாங்க? சீனா தேசம் என்பதாகவும் விளக்கம் கொடுக்கின்றார்கள். சிங்கத்தின் நெற்றியில் என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இது எங்கு இருந்தாலும் நீங்கள் அதை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். சிங்கத்துடைய நெற்றியில் ஒரு கல்வி இருக்கின்றது என்றால் அந்த கல்வியை தேடி நீங்கள் செல்லுங்கள். அதற்காக வேண்டி நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, அலட்சியாக அது சிங்கமாச்சே, இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒன்றாச்சே, எப்படி நம்ம அதை போய் அடைகிறது, அதிலிருந்து தேடி பிடிக்கிறது என்பதாக அசட்டையாக பொறுபோக்குத்தனமாக இருந்து விடாதீர்கள். அதனுடைய நெற்றியில் இருந்தாலும் நீங்கள் சென்று கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வசனத்தில் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது அல்லாமா மர்ஹூம் பி எஸ் பி ஜைனுலாப்தீன் ஹஸரத் பாக்கி ஹஸரத் கிப்லா அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தைகளை சொன்னார்களா? அவர்களும் பயந்த மாணவர்கள் சொல்லப்பட்ட உஸ்தாதுமார்கள் அவர்கள் சொல்லப்பட்டவர்களுடைய வார்த்தைகள். இதற்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது சொன்னார்கள், சீனா தேசத்தில் சென்று என்பது அல்ல, இல்ம் என்பது மதீனாவில் பொதிந்திருக்கக்கூடியது. சீனாவில் இருக்கக்கூடியவர் கல்வி தேடுவதாக இருந்தாலும் மதீனாவிற்கு வந்து நீங்கள் கல்வி தேடிக் கொள்ளுங்கள். அது எவ்வளவு பெரிய தூரமாக இருந்தாலும் சரி, தூரத்தை நீங்கள் கணக்கீடு செய்யாதீர்கள், நீங்கள் கல்வியை தேடி மதீனாவிற்கு வாருங்கள் என்பதாக சொன்னார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, இந்த கல்விக்கு சொல்லும் பொழுது அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பல்வேறு விளக்கங்களை சொல்கின்றார்கள். கல்வியை எந்த அளவிற்கு நாம் தேட வேண்டும், அதனுடைய ஆர்வம் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி குறிப்பிடப்படும் பொழுது அலி கரமல்லாஹு வஜ்ஹு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், கல்வி செல்வத்திற்கு மத்தியில் வித்தியாசம் கூறும்போது சொன்னார்கள், செல்வத்திற்கும் கல்விக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை விவரிக்கும் பொழுது அலி கரமல்லாஹு ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், கல்வி ரசூல்மார்கள், நல்லோர்கள், மகான்கள், ஞானிகள் பரம்பரை சொத்து. கல்வி யாருடைய சொத்துங்க? நபிமார்களுடைய சொத்து, நல்லோர்களுடைய சொத்து, மகான்களுடைய சொத்து, ஞானிகளுடைய சொத்து. இது இவர்களுடைய பரம்பரைய சொத்துக்களாக இருக்கிறது. செல்வம் அரசர்கள் கொடுங்கோலர்களினுடைய சொத்தாக இருக்கின்றது. ஒன்று.
செல்வத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு என்ன செய்யணுங்க? செல்வத்தை பாதுகாக்கிறதுக்கு, பொருளை பாதுகாக்கிறதுக்கு எப்படியா கொண்ட லாக்கர் வேணும், எதுபோல லாக்கர் வேணுங்கிறது எல்லாத்தையும் நாம் தேடி வைக்க வேண்டும். ஆனால் கல்வியை பாதுகாப்பதற்கு எந்த ஒன்றும் தேவையில்லை. செல்வத்திற்கு விரோதிகள் இருப்பார்கள், கல்விக்கு நண்பர்கள் அதிகம் இருப்பார்கள். நீ பார்த்தோம்னா கல்வியை கற்றுக்கொண்டவர்களுக்கு பின்னால் அவனுக்கு எந்த படையும் தேவையில்லை, ஜெட்டு படையோ யூ படையோ எதுவும் தேவையில்லை. ஆனா கல்விமான் போல வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து அவங்களுக்கு எல்லா பாதுகாப்பும் தேவை. என்ன சொல்றது? பசும்போல் பொத்திய ஏதோ ஒன்றை போன்று அதுகளுக்கு தேவைதான். அதே போல செல்வம் செலவாகிவிடும், அதை செலவழிக்க செலவழிக்க குறைந்து கொண்டேதான் போய்கொண்டிருக்கும். ஆனால் கல்வி அப்படி அல்ல. யாருங்க சொல்றா? அலிகரமுள்ள ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, கல்வி ஆகின்றது குடுக்க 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 அதிகரித்துக் கொண்டே இருக்கும். ஒருவருக்கு நாம் கற்றுக் கொடுக்கின்றோம் அல்லது கற்றுக்கொள்கின்றோம், இது சொல்ல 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 கற்றுக்கொள்ள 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 கல்விகள் இவருக்கு மேலோங்கி சென்று கொண்டே இருக்கும். அலி கரமுள்ள ரலியல்லாஹு தஆலா அவங்க கிலாபத் ஹலீஃபாவாக பொறுப்பேற்கிறாங்க. அப்போ ஒரு சமயத்துல வந்து இவங்கள்ட்ட ஒரு சந்தேகம் வந்து கேட்கிறாங்க. மெஹராப்ல மெம்பர் ரெண்டு இல்மை அவர்கள் பயான் பேசிக்கிட்டு இருக்கையில அப்போ ஒரு மனிதர் வந்து அலி கரமுள்ள ரலியல்லாஹு தஆலா சந்தேகம் கேட்கிறாரு, அலி இதுக்குரிய என்ன விளக்குன்னு. அப்ப இவங்க சொல்றாங்க, லா அதிரி, எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே கீழே இருந்து சொன்னானா, நம்ம இப்ப நீங்க சொல்லுவோம்ல, ஒரு அஜத்துல போய் ஏதாச்சும் கேட்பாங்க, இவங்க ஒண்ணு டிசைட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, அது போல சொல்லணும்னு நினைச்சு கேட்பாங்க. சொல்லாது, இவருக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாதுங்க, அதாங்க இது போட்டு அவர் போட்டு உழம்புறாரு, இவருக்கு ஒண்ணும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க. இது போல அலிகரம அவங்க சொன்ன பொழுது அவர் சொன்னாங்க, அந்த சஹாபி கேட்டாங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் நீ மெம்பர்ல ஏன் நிக்கிற, மேல ஏன் நிக்கிறீங்க, தெரிஞ்சவங்க ஏன் மேல ஏன் நிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பொழுது அலிகரம ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னார்கள், எனக்கு கற்றது இந்த அளவுதான், மூன்று படிகள் ஏறி நிற்கின்றேனே, உங்களை விட உங்களை விட நான் எந்த அளவிற்கு கற்றிருக்கின்றேன், நான் கல்லாதது இருக்கின்றதே, எனக்கு தலைக்கும் பூமிக்கும் எனக்கு தலைக்கும் வானத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இடைவெளியை போன்று. அப்ப நான் கற்றுக்கொள்ளக்கூடியது ஒன்றும் இருக்கின்றது. யாருங்க சொன்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அலி அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க பார்த்து, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கல்வியின் தலைவாயில் என்பதாக சொன்னார்கள். இல்முன் பாபுஹா என்பதாக. அந்த அளவிற்கு கல்வியுடைய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் இவர்கள் அலி கரமல்லாஹு ரலியல்லாஹு பதில் சொல்லக்கூடியவர்கள் உடனுக்குடனாக இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அலி கரமல்லாஹு ரலியல்லாஹு அவங்களை பார்த்து கேட்கப்பட்ட பொழுது இந்த வார்த்தைகள் சொன்னார்கள். அதே போல இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி இல்முல் பஹர் என்று சொல்வார்கள். சொல்லும் பொழுது இமாம்கள் கூறிய சொல்லும் பொழுது இல்முல் பஹர் என்பதாக சொல்வார்கள். அவர்கள் எழுதப்பட்டவருடைய கிதாபுகள் இஹ்யா உலூமுத்தீன் எனக்கூடிய கிதாப், தாலிம் தாலிம் சொல்லக்கூடிய கிதாப். இந்த கிதாப்ல அவங்க சில ஒழுக்கங்களை சொல்லி இருப்பார்கள், நடைமுறைகளை சொல்லி இருப்பார்கள். எங்களுக்கு ஆசிரியர்கள் அதை படித்துக் கொடுக்கும் பொழுது சொன்னார்கள், இதன் பிரகாரம் ஒரு மனிதன் மட்டும் வாழச் செய்து விட்டால் இவன் தண்ணீரில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவான், காற்றில் பறக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவான். அந்த அளவிற்கு அவங்க இல்முல வந்து தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். அவங்கள்ட்ட ஒரு முறை கேள்வி கேட்கும் பொழுது அவங்க இது போல சொல்றாங்க. அப்பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தைகள் என்னன்னு தெரியுமா? இந்த கடலில் இருக்கக்கூடிய கடல்ல ஒரு படகு இருக்கிறது, அதில் ஒரு பறவை அமர்ந்திருக்கின்றது. அது குடித்தால் அதனுடைய சிந்தில் எவ்வளவுக்கு தண்ணீர்கள் ஒத்து இருக்குமோ அந்த அளவுக்குத்தான் நான் கற்றுக்கொண்ட கல்வி, நான் கற்றுக்கொள்ள வேண்டிய கல்வி இந்த கடலை போன்று விழுந்தது என்பதாக சொன்னார்கள். யாருங்க? இல்முல் பஹர் என்று சொல்லக்கூடியவர்கள், கல்வியின் கடல் என்று சொல்லக்கூடியவர்கள். அப்ப கல்வி எந்த அளவிற்கு அவசியமாக இருக்கிறது? அது ரெண்டு கல்வியா இருந்தா கூட போதுங்க, இருபது கல்வியாக இருந்தால் கூட போதும். மூன்று மொழிகள் கற்க வேண்டும் என்பது அவசியம் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டங்களில் அனுப்பப்பட்ட சில சஹாபிகளை ஒரு சஹாபி அனுப்பிச்சிருக்கிறாங்க. யூதர்களுக்கு யூதர்கள் வந்து அவங்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடித போக்குவரத்துகள் ஏற்படுகிறது. அப்பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்கள்ட்ட வந்து அதோடைய டிரான்ஸ்லேஷன் பண்ணக்கூடிய சமயத்துல யூதர்களுடைய சிலர்கள் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணும்பொழுது கொஞ்சம் மாத்தி கீத்தி சொல்றாங்க. சரியான முறையில வழங்கல் ரசூலுல்லாஹிக்கு இது திருப்தி பண்ணல, இவங்க சரியான முறையில சொல்லல அப்படின்னு. அப்ப அவங்களுடைய அந்த தபரானி மொழி என்பதாக எண்ணுகின்றேன். இந்த மொழியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஒரு சஹாபியை அனுப்பி வைக்கின்றார்கள். நீங்க கல்வி அந்த கல்வியை அவங்களுடைய கல்வியை கற்றுக்கொள்ளுவாங்க, அவங்களுடைய மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக. அந்த சஹாபி சென்று பதினாறு தினங்களில் அந்த மொழியை கற்றுக்கொண்டு வந்தார்கள். அடுத்தபடியாக நடக்கக்கூடிய அனைத்து கடித போக்குவரத்திற்கும் இவர்கள் அதை டிரான்ஸ்லேஷன் செஞ்சாங்க. அப்ப மொழியை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் என்பது இருந்துவிட்டால் எத்தனை நாள்களிலும் கற்றுக்கொள்ள முடியும். அதான் நம்ம சொல்றோம், குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக ஆர்வத்துடன் இருந்தால் அவர்கள் பதினைந்து நாட்கள் போதும் அவர்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ள முடியும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், ஏறத்தாழ பதினைந்து மணி நேரங்கள் ஒதுக்கப்பட்டால் போதும் அவர்கள் குர்ஆனை ஒரு அளவிற்கு புரிந்து வழங்கி ஓதக்கூடிய அளவிற்கு வந்து விடுவார்கள். கற்றுக்கொள்ள வேண்டும் எனக்கூடிய ஆர்வங்கள் இருக்க வேண்டும். இன்னைக்கு அந்த ஆர்வம் இல்லாதனால அந்த கல்வி கற்றுக்கொள்வதற்கு முன்வராததின் காரணத்தினால் என்ன பல விஷயங்களை நாம் சொல்லி அதை தட்டி கிழிப்பதற்கு வந்து விடுகின்றோம். அது மார்க்க கல்விகள் இருக்கின்றது, முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. உங்களுடைய உயிர் நாடிகள் போன்றது அவசியமான ஒன்று. மார்க்கத்துடைய கல்விகள் கற்றுக்கொள்வது என்பது அவசியமான ஒன்று. இன்று இளைஞர்களை நீங்கள் தெருக்களை நிறுத்தி வைத்து பாருங்கள். ஒரு இளைஞனை அவனை பல்வேறு அமைப்புகள், பல்வேறு நபர்கள் பீத்தி எடுத்துக் கொண்டிருப்பார்கள். நாங்கள் சொல்வது இந்த முறைகள் தான் சரி, இந்த முறைகள் தான் சரி என்பதாக சொல்லிக்கொண்டு அவனுடைய வாழ்க்கையிலே அந்தியிலும் சந்தியிலும் நிற்கும் அளவிற்கு ஆக்கி விடுவார்கள். நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள் அனைவர்களும் பின்பற்றி வந்த இந்த அஹ்லுஸ் சுன்னாவுடைய கொள்கைகள், அகீதாக்களை முழுமையாக நம்முடைய குழந்தைகள் விளங்காத அளவிற்கு ஆகிவிடுவார்கள். இன்னைக்கு அந்தனுடைய ஒரு வீழ்ச்சி தான். பள்ளியுடைய அதவுகளை பற்றி தெரியாமல் இருக்கின்றார்கள் நம்முடைய குழந்தைகள். உள்ள உட்கார்ந்து கேரம் போர்டு விளையாடுறாங்க, உள்ள உட்கார்ந்து செல்போன்ல படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலைகள்லாம் ஏற்படக்கூடியதற்கு காரணம் என்ன? கல்வி அறிவுகள் என்பது அவர்களிடத்தில் இல்லை. மார்க்கத்துடைய கல்வி என்பது இல்லை. அது எந்த இடத்துல உட்கார்ந்து விளையாடப்பட்டாலும் சரி, பள்ளியுடைய அந்த சுற்றுவட்டாரங்கள் விளையாடும் பொழுது பள்ளியுடைய அதவுகளை நாம் பேண வேண்டும் என்பதை மறந்து வருகின்றார்கள். சில நபர்கள் கையில தூக்கி நல்லா தூக்கி கட்டிக்கிட்டு முழங்கால் வரை தெரியாத அளவுக்கு வர்றாங்க. அதுதான் சொல்லக்கூடியது, உங்களுடைய முழங்காலும் அவுரத்து தான். தொப்புளில் இருந்து முழங்கால் வரை மறைக்க வேண்டும். இங்கு மலக்குகள் கூடியிருக்கக்கூடிய இடம் பள்ளி என்பது, மலக்குகள் சங்கமிக்கக்கூடிய இடம். இந்த இடங்களில் கண்ணியங்கள் நீங்கள் தகர்க்கப்பட்டால் அந்த மலக்குகள் முகம் சுழிப்பது மட்டுமல்ல, உங்களுடைய உங்களுக்கு பத்வா செய்யக்கூடிய அளவிற்கு ஆகிவிடுவார்கள். நீங்கள் மலக்குகளுடைய பத்வாவிற்கு ஆளாகி விடுவீர்கள். ஏதோ அஜர்த்த சொல்றாங்க அப்படின்னு சொன்ன சொன்ன உடனே இவருக்கு வேற வேலையே இல்லை, கோபப்படுறாங்க. உங்களுடைய இளைஞர்கள் சொல்லக்கூடிய சமயத்தில் சரியா தவறா என்பதை எடுத்துக்கொள்வதை விட நம் மீது கோபப்படக்கூடிய அளவிற்கு தான் வந்து விடுகின்றார்கள். ஏன்? அந்த கல்வியை பற்றி சரியான முறையில் விளங்காமல் இருக்கின்றார்கள், மார்க்கத்தை பற்றி புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள். தொழுகை நடக்குது, பள்ளியில உட்கார்ந்து நம்ம விளையாண்டுகிட்டு இருக்கோம். இதனுடைய காரணம் என்ன? மார்க்கத்தை பற்றி விளங்கவில்லை, புரியவில்லை.
தொழுகை உள்ளே நடக்கின்றது, குர்ஆன் ஓதப்படுகின்றது, அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படுகின்றது. அதை செவிமடுத்து கேட்கப்பட்டால் கூட நமக்கு நன்மைகள் வரும் என்பதை வைத்து மறந்துவிட்டு தண்ணீர் பாட்டில் வச்சு தூக்கி போட்டு விளையாண்டு விட்டுருக்காங்க. கையில அடிச்சா அது என்னமோ சொல்லி சொல்லி இந்த ரெண்டை காமிக்க நாளை காமிக்க இந்த விளையாட்டு நடந்துகிட்டு இருக்கு. இதுல கேவலமா இல்ல? பள்ளி இது பள்ளி வாசல், உங்களுடைய வீடு அல்ல, உங்களுடைய பெட்ரூம் அல்ல, இது அல்லாஹ்வுடைய இல்லம். அல்லாஹ்விற்கு நாளை பதில் சொல்ல வேண்டும். இதை கண்டுகொள்ளும் காணாமல் இருந்து கொண்டிருந்தால் அவர்களும் குற்றவாளிகளே. இது ஆதங்கத்தில் பேசுவதல்ல. குலில் ஹக்க வ இன் கான முர்ரா என்றாக ரசூலுல்லாஹி சொன்னார்கள். கசப்பாக இருந்தாலும் சில சமயங்களில் ஊதக்கூடிய சங்க ஊதித்தான் தீரணும். ஏன்னா இதை நாம் சரி செய்ய வேண்டும். இன்னும் நாம் சரி செய்யவில்லை என்றால் ஒரு காலகட்டம் வரும், பள்ளிகளே இபாதத்துக்குரிய இடமாக இருப்பதை விட்டுவிட்டு விளையாடக்கூடிய இடமாக மாறிவிடும். இன்றி எல்லா கல்வியில சிறந்தவர்கள் போல பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய வட மாநிலங்களை பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிகைக்கு காரணமாக பள்ளிகளுடைய அடையாளங்களை மறைக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய இல்முடைய தரம் எந்த அளவிற்கு இறங்கிவிட்டது. ரசூலுல்லாஹி கேட்டாங்க, கியாமத்துடைய அடையாளங்கள் என்ன என்பதாக. முதன்மையாக கல்விகள் உயர்த்தப்படும் என்பதாக சொன்னார்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், நாங்க குர்ஆனை கத்துக்கிறோம், எங்களுடைய பிள்ளைகளை கத்துக் கொடுக்கிறோம், எங்க பிள்ளைங்க எங்க பிள்ளைகளை கத்துக் கொடுக்குறாங்க, கியாமத் வரை இது நடந்து கொண்டே இருக்குன்னு. அப்புறம் எப்படி யார சொல்லலாம் இந்த கல்வி உயர்த்தப்படும், இந்த அறிவு உயர்த்தப்படும், மார்க்கத்துடைய அறிவு உயர்த்தப்படும் என்பதாக கேட்கப்பட்ட பொழுது அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கற்றுக் கொடுப்பீர்கள், உங்களுடைய பிள்ளைகள் கற்றுக் கொடுப்பீர்கள், பின்னுள்ள காலங்கள் வரும், கற்றுக்கொள்வார்கள், அமல் செய்ய மாட்டார்கள், அதை அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் கொள்ள மாட்டார்கள். ஏதோ ஒரு சடங்கிற்காக வேண்டியும் சம்பிரதாயத்திற்காக வேண்டியும் நானும் ஒரு முஸ்லீம் என்பதற்காக வேண்டியும் குர்ஆன் எனக்கு தெரியும் என்பதற்காக வேண்டியும் இதை இவர்கள் ஒரு கடமையாக ஓதிக்கொண்டு சென்று கொண்டிருப்பார்கள். இப்படித்தான் கல்வி உயர்த்தப்படும் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹு தஆலா அதிலிருந்து நம்மை காப்பாற்றி அருள்வானாக, நம்முடைய சந்ததியர்களை காப்பாற்றி அருள்வானாக. முழுமையான இல்மை கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல சம சந்ததியர்களை வல்லவல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் ஏற்படுத்தி தந்த அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதுபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.